வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 51. சூர்யாவின் வீட்டை விட்டு கிளம்பிய தாரகை. சற்று நேரத்தில் சூர்யா, தாரகை, கிஷோர் மூவரும் ஷாப்பிங்கை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினர். அவர்கள் வருவதை பார்த்த சிவராமன், என்ன சூர்யா இவ்வளோ லேட்டு என்று கேட்க, ஆமாப்பா, கிஃப்ட் செலக்ட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்றான். அப்பொழுது அங்கு வந்த பத்மா, சரி சரி 3 பேர் வாங்க சாப்பிடலாம் என்று சொல்லவும், மா எனக்கு வேணாம்மா, நான் நிறைய பானிபூரி சாப்பிட்டேன், எனக்கு பசிக்கலை என்றான் கிஷோர். டே, அது எப்படிடா உனக்கு பத்தும், வந்து சாப்பிட்டு போ என்று பத்மா சொல்லவும், இல்லைம்மா பசிச்சா நான் அப்புறம் வேணா சாப்பிட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்று விட்டான் கிஷோர். சரி சூர்யா, நீயாச்சும் வாடா சாப்பிடலாம் என்று பத்மா அழைக்க, இல்லைம்மா எனக்கும் வேணாம், எனக்கும் வயிறு ஃபுல்லாக இருக்குது என்று சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்று விட, என்னம்மா தாரகை, நீயாவது சாப்பிட போறியா இல்லையா என்று கேட்கவும், அத்தை எனக்கும் பசியே இல்லை, நிறைய செஞ்சிட்டிங்களா என்று தாரகை கேட்க, இல்லைம்மா சாம்பார் மட்டும்தான் வச்சேன், தோசை தான் ஊற்றணும் என்றார் பத்மா. அப்போ சரி, மாவை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அத்தை என்று தாரகை சொல்லவும், சரிம்மா நீ போ நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பத்மா கிச்சனை சுத்தம் செய்துவிட்டு தனது அறைக்கு சென்று விட்டார். அறைக்குள் சென்ற சூர்யா குளித்து முடித்து உடை மாற்றியவன் தனது லேப்டாப்பை திறந்து வைத்து வேலை பார்த்து கொண்டிருக்க, தாரகையோ தனது போனை கையில் வைத்து கொண்டு கள்ளத்தனமாக சூர்யாவையே பார்த்து கொண்டிருந்தாள். அன்று காரில் நடந்த நிகழ்வை நினைத்து தாரகை தனக்குள்ளேயே சிரித்து கொண்டிருக்க, அவளை கவனித்த சூர்யா, என்ன மேடம் தனியா சிரிக்கிற மாதிரி தெரியுது என்று கேட்க, சட்டென தன் முகத்தை மாற்றிக்கொண்ட தாரகை, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே என்றாள். இல்லை, ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுதே, அதான் என்னன்னு கேட்டேன் என்று கேட்டான் சூர்யா. அவனிடமிருந்து தப்பித்து கொள்ள நினைத்தவள், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வருது என்று சொல்லிவிட்டு தனது போனை அணைத்துவிட்டு படுத்துக்கொண்டாள் தாரகை. அதற்கு மேல் சூர்யாவும் எதுவும் கேட்கவில்லை. அவனும் அவள் அருகிலேயே வந்து படுத்து கொண்டான். தாரகையோ தூங்குவது போல் நடிக்க ஆரம்பித்துவிட, சூர்யாவும் தாரகை தூங்கிவிட்டதாக நினைத்து அவனும் சற்று நேரத்தில் தூங்கிவிட்டான். ஆனால் தாரகைக்கோ பசியில் தூக்கமே வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருக்கவும் தூக்கம் கலைந்து சூர்யா திரும்பி தாரகையை பார்த்தவன், என்ன என்று கேட்டான். ஒன்றும் இல்லை என்று தாரகை தன் கண்களை மூடிக்கொண்டாள். அவள் பசி தாங்க மாட்டாள் என்று தெரிந்து கொண்ட சூர்யா ஏதோ யோசித்தபடி அங்கிருந்து எழுந்து வந்தான். அப்பொழுது கண் விழித்த தாரகை, எங்க போறீங்க என்று கேட்க, சூர்யா சிரித்து கொண்டே அறையை விட்டு வெளியே சென்றான். எங்க போறார் இந்த நேரத்துல என்று யோசித்த தாரகையும் அவன் பின்னாலேயே செல்ல, கிச்சனுக்கு சென்ற சூர்யா 2 மேகி பாக்கெட்டுகளை எடுத்தவன் அதற்கு தேவையான காய்களை வெட்டி கொண்டிருந்தான்.
அவனை பார்த்த தாரகை, என்ன பண்றீங்க சூர்யா, பசிக்குதா? இதோ நான் செஞ்சு தரேன் என்று தாரகை அவன் கையில் இருந்த கத்தியை வாங்க அதை ஓரமாக வைத்தவன், பசிக்குதுதான், ஆனால் எனக்கில்லை என்று சொல்லி சட்டென அவளது இடையை பற்றி அவளை மெல்ல தூக்கியவன் கிச்சன் திட்டில் உட்கார வைத்தான். அவனது செயல்களால் பதற்றமாகிய தாரகை விழித்து கொண்டே, என்ன பண்றீங்க சூர்யா என்று கேட்க, பார்த்தா தெரியல, நூடுல்ஸ் தான் செய்ய போறேன் என்றான் சூர்யா. சரி இருங்க, நான் கட் பண்ணி தரேன் என்று தாரகை சொல்ல, ஒன்றும் தேவையில்லை என்றவன் ஒரு கேரட்டை எடுத்து அவள் கையில் கொடுத்து, நான் முடிக்கிற வரைக்கும் இதை சாப்பிட்டுட்டு இரு என்று சொல்லிவிட்டு மீண்டும் காய்களை வெட்டியவன் சற்று நேரத்தில் மேகியை தயார் செய்தான். அதன் வாசனை அலாதியாக இருக்கவும் அதனை நுகர்ந்தவள், சூர்யா செம்ம வாசனையா இருக்கு என்று தாரகை அதிலிருந்த சூடான மேகியை ஃபோர்க்கில் சுற்றி அதை ஊதியவாறு சுவைக்க ஆரம்பித்தாள். தாரகை அதன் சுவையில் மெய்மறந்து தன் கண்களை மூடியபடி உச்சி கொட்டிட அவள் ரசித்து சாப்பிடுவதை சூர்யாவும் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். தாரகை சூர்யாவை பார்த்து, நிஜமாவே சூர்யா அல்டிமேட்டா இருக்கு என்றதும் சூர்யா சிரித்து கொண்டே, இதுல என்ன இருக்கு, எல்லாரும் செய்யறது தானே, பிச்சு போட்டா 5 நிமிஷத்துல ரெடியாக போகுது என்று சொல்ல, நானும் தான் செஞ்சிருக்கேன், ஆனா இவ்வளவு டேஸ்டா இது வரைக்கும் வந்ததே இல்லை சூர்யா, என்ன ஆட் பண்ணீங்க என்றாள் தாரகை. அது ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இருக்கு என்று சூர்யா சொல்லவும், அப்படியா, அது என்ன என்று தன் புருவத்தை உயர்த்தி கேட்டாள் தாரகை. சமைக்கும்போது கொஞ்சோண்டு அன்பு போட்டு சமைச்சா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் என்று சூர்யா சொல்ல, தாரகை அவனை பார்த்து முறைத்தவள், அப்ப நான் லவ்வோடு சமைக்கலன்னு சொல்றீங்க அப்படித்தானே என்று செல்லமாக கோபித்து கொண்டாள் தாரகை. அவளது குழந்தைத்தனமான பேச்சை கேட்ட சூர்யா சட்டென சிரித்து விட்டான். அவனை பார்த்து கோபமான தாரகை திட்டிலிருந்து கீழே இறங்க முயல அவளை இறங்க விடாமல் தன் இரு கைகளையும் கொடுத்து அவளை திட்டிலேயே சிறைபிடித்து கொண்டான். அவனது செயலால் விழித்த தாரகை, என்ன என்று கேட்க, எங்க போற நீ என்று கேட்டான் சூர்யா. அது வந்து என்றவள் யோசித்து கொண்டிருக்க, சூடு ஆறத்துக்குள்ள சாப்பிடு என்று சூர்யா சொல்லவும் மீண்டும் பவுலை எடுத்த தாரகை சூர்யாவிற்கு ஒரு ஸ்பூன் ஊட்டிவிட வந்தாள். சூர்யாவோ முதலில் வேண்டாம் என்று தலையாட்டினான். தாரகை அவனை கண்ணாலேயே மிரட்டியவாறு வாங்கிக்கோங்க என்றாள். அவளது கண்ணசைவுக்கு கட்டுப்பட்ட அவனும் சாப்பிட இருவரும் கிச்சனிலேயே பேசிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது எதேர்ச்சியாக தண்ணீர் குடிப்பதற்காக சமையலறைக்கு பத்மா வர அவர்களை பார்த்தவர் சட்டென நின்று விட்டார். சூர்யா தாரகை இருவரும் ஒருவருக்கொருவர் அன்போடு ஊட்டிக்கொள்ளும் அழகை பார்த்து மனதிற்குள் சந்தோஷப்பட்டு கொண்டவர் அவர்களை தொந்தரவு செய்யாமல் அப்படியே திரும்பி தனது அறைக்கு சென்று விட்டார். பத்மாவிற்கு சந்தோஷத்தில் தூக்கம் வராமல் கட்டிலிலேயே உட்கார்ந்திருக்க அவரை பார்த்த சிவராமன், என்ன பத்மா, என்னாச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க என்று பதற்றமாக கேட்க, பத்மா சிரித்துக்கொண்டே, ஐயோ பதறாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் என்று புன்னகைத்தார். பின்ன ஏன் நடராத்தில தூங்காம இப்படி உட்கார்ந்திருக்க என்று கேட்க, ஒன்றும் இல்லைங்க, இப்போது தண்ணி குடிக்க கிச்சனுக்கு போனேன்னா அப்போது சூர்யாவும் தாரகையும் அவ்வளோ அந்யோன்யமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிட்டாங்க தெரியுமா என்று சொல்ல சிவராமனும் சந்தோஷத்துடன், பாத்தியா பத்மா, அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நீ தான் தேவையில்லாமல் பயப்படுற என்றார். நான் இல்லைன்னு சொல்லலையே, ஆனால் அந்த காயத்ரியால் எங்கே இவன் மனசு திரும்ப மாறிடுமோன்னு தான் பயப்படுறேன், அது உங்களுக்கு புரியுதா என்று கவலையுடன் கேட்க பத்மாவின் முகம் மீண்டும் சோகமாக மாறியது. சரி பத்மா, கவலைப்படாத, இந்த விஷயத்தை நம்ம வேற மாதிரி பார்த்துக்கலாம் என்று சமாதானப்படுத்தி பத்மாவை உறங்கச் சொல்லிய சிவராமன், பத்மா கவலைப்படுறதும் சரிதான், இதுக்கு ஏதாவது பண்ணணும் என்று யோசித்து கொண்டே படுத்திருந்தார். சமையல் அறையில் ஒருவருக்கொருவர் ஊட்டிக்கொண்டு சந்தோஷமாக கதை பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தனர். சரி சூர்யா, நீங்க போங்க, நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வர்றேன் என்று தாரகை சொல்ல, சரி சீக்கிரம் வா என்று சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்றான் சூர்யா. அறைக்குள் சென்ற சூர்யாவிற்கு காயத்ரியிடமிருந்த அழைப்பு வரவும் அதை எடுத்து பார்த்தவன் அவளது காலை அட்டன் செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்தான். இந்த நேரத்தில் இவ எதுக்கு கால் பண்றா, தாரகை வேற இருக்கா, அட்டன் பண்ண வேணாம், நாளைக்கு பேசிக்கலாம் என்று முடிவு செய்து போனை சைலண்டில் போட்டு வைத்துவிட்டு பாத்ரூமிற்கு சென்றான் சூர்யா. தாரகையும் தனது வேலைகளை முடித்துவிட்டு அறைக்குள் வந்தாள். அப்பொழுது சூர்யாவின் போன் டிஸ்பிளே ஒளிரவும் என்னவென்று தாரகை பார்க்க காயத்ரியிடமிருந்து அழைப்பு வந்து கட்டானது. அடுத்த நொடியே மிஸ் you Surya என்று நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரவும் அதை பார்த்த தாரகைக்கு அழுகையும் ஆத்திரமுமாக வந்தது. தாரகைக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. எந்தவித உணர்ச்சியும் வெளிப்படுத்தாமல் மெதுவாக வந்து தனது படுக்கையில் படுத்துக்கொண்டாள். தன் போனை கவனிக்காத சூர்யா தாரகையின் அருகில் வந்தவன் ஹே தாரா என்று அழைக்க அவளிடமிருந்து பதில் வரவில்லை. தூங்கிட்டியா என்று அவளது தோளை தொட்டு திருப்ப அவள் அவனை பார்க்காமல் குனிந்தபடியே என்ன என்று கேட்டாள். இப்போ உனக்கு பசி போயிடுச்சா என்று சூர்யா அன்பாக கேட்கவும் ம் என்றாள். அவள் முகத்திலிருந்த வாட்டத்தை கவனித்த சூர்யா என்னாச்சு தாரா என்று கேட்க, ஒன்றில்ல, தூக்கம் வருது என்று தாரகை சொல்லவும் அதற்கு மேல் எதுவும் கேட்காத சூர்யா சரி தூங்கு என்று சொல்லவும் சரி என்ற தாரகை திரும்பி படுத்து கொண்டாள். மறுநாள் காலை சூர்யா எழுந்து பார்க்க தாரகை தன்னுடைய பேக்கை தயார் செய்து கொண்டிருந்தாள். ஒன்றும் புரியாமல் அவளை பார்த்த சூர்யா என்ன பேக் பண்ணிட்டு இருக்க என்று கேட்க, நான் என் அம்மா வீட்டுக்கு போக போறேன் என்று தாரகை சொல்லவும் சூர்யா ஒன்றும் புரியாமல் அவளை பார்த்தவன் என்ன திடீர்னு என்று கேட்டான். போகணும்னு தோணுது, ஏன் போகக்கூடாதா என்று தாரகை கோபமாக கேட்க, அப்படியெல்லாம் சொல்லல தாரா, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று பாவமாக கேட்டான். சூர்யாவை பார்த்து முறைத்து கொண்டே நின்ற தாரகை நான் கிளம்புறேன் என்று மட்டும் சொல்லிவிட்டு தனது பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வர அவளின் கோலத்தை பார்த்த பத்மாவுக்கு பதற்றமாக இருந்தது. தாரகை எங்கடா கிளம்பிட்ட என்று பத்மா கேட்க, இல்லைங்கத்த, ஊர்லேருந்து அம்மா அண்ணிலாம் கால் பண்ணாங்க, பார்க்கணும் போல இருக்குன்னு வருத்தப்பட்டாங்க, அதனால ஊருக்கு போயிட்டு வரலான்னு என்று சொல்லவும், அது சரி, தனியாவா போக போற, சூர்யாவையும் கூட்டிட்டு போ என்றவர், ஏண்டா நீ கூட போகாம இங்கே என்ன பண்ண போற என்று கேட்கவும் சூர்யா பதில் சொல்லும் முன்பே அவனை முந்திக் கொண்ட தாரகை, இல்லத்த அவருக்கு ஆஃபீஸில் ஏதோ முக்கியமான வேலை இருக்கான் என்று பட்டென்று சொல்லிவிட்டார். ஏமா உன்னை கூட்டிட்டு போறத விட அப்படி என்ன பெரிய வேலை என்று பத்மா பேசிக்கொண்டே இருக்க, பரவாயில்லத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சிவராமனிடமும் கிஷோரிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். சூர்யாவிடம் வந்தவள், நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சூர்யாவை திரும்பி கூட பார்க்காமல் வேகமாக சென்று விட்டாள். தாரகை திடுதிப்பென சென்றதால் பத்மா கவலையாக இருக்கவும் பத்மாவை பார்த்த சிவராமன் ஏதோ முடிவு செய்தவராக, பத்மா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று சொல்ல, பத்மா இருந்த மனநிலையில் எதுவும் கேட்டுக்கொள்ளாமல் சரி என்று தலையாட்டினார். கிஷோரை அழைத்து கொண்டு காயத்ரியின் வீட்டிற்கு சென்றார் சிவராமன்.
இதோட இந்த எபிசோட் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.